செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றிய அகிலி ஊராட்சிக்கு உட்பட்ட செண்டிவாக்கம் கிராமத்தில் வடகிழக்கு பருவமழை மற்றும் வெள்ள மீட்பு பணிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை ஒத்திசை நிகழ்வு அக்டோபர் மூணு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை சார்பாக அச்சரப்பாக்கம் தீயணைப்பு நிலைய அதிகாரிகளால் நடத்தப்பட்டது. இதில் அகிலி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மகாலட்சுமி நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஒத்திசை நிகழ்வில் பெரும்பாக்கம் வருவாய் ஆய்வாளர் மா சிவகுமார், கிராம நிர்வாக அலுவலர் திருமதி சாந்தி, கிராம அலுவலக உதவியாளர் முன்னிலையிலும் ஆதிபராசக்தி கல்லூரி மாணவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் வெள்ள மீட்பு பணிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை குறித்த விழிப்புணர்வை பெற்றனர். A N T V news செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் திரு கபீர்.
ம- மருத்துவ குழு சார்பாக, college student, Adiparasakthi college student சார்பாகவும் அவங்கள வர வருங்கன்னு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சிறப்பாக பண்ணி தீயணைப்புத்துறைக்கு என்னோட சார்பாக.